வணக்கம். நாம இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது மிகவும் சக்தி வாய்ந்த எதிரியை அழிக்கக்கூடிய ஒரு தாந்திரிக முறை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய எதிரியை அழிக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக முறை. இந்த தாந்திரிக முறை செய்வதற்கு முன்னாடி நீங்க பல முறை யோசிச்சு பண்ணுங்க. உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடியவர்கள் எதிரிதானா அப்படின்றத பார்த்து பண்ணணும். என்ன காரணம் அப்படின்னாக்க, நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவுகளையும் நான் கொடுக்கக்கூடிய முக்கியமான விஷயம் இதுதான். என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, நாம ஒரு எதிரிக்கு பண்ண போறோம் அப்படின்னாக்கா அவன் எதிரி தானான்னு முழுமையா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு மற்ற வேலைகளை நம்ம செய்யறது ஒரு முழுமையான ஒரு செயல்பாடுக்கு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னாக்க, நம்ம மேல ஒருத்தன் கோவப்பட்டிருப்பான், ஆனா நமக்கு தீங்கு நினைச்சிருக்க மாட்டான். ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட சண்டை போட்டிருக்கவே மாட்டான், ஆனா நம்ம வாழக்கூடாதுன்னு நினைக்கிறதுல ஒன்னா நம்பர் ஆளா இருப்பான். அப்படி இருக்கிறவங்களை பார்த்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான் ஒவ்வொரு முறையும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னாக்க, தப்பு பண்ணாதவன் மாட்டிக்கிறான், தப்பு பண்றவன் தப்பிச்சுக்கிறான். அதனாலதான் நம்மளுடைய எதிரி யாருன்றத முதல்ல நம்ம ஆராய்ந்ததுக்கு பிறகு நாம அந்த எதிரிக்கு எந்த வேலை வேணாலும் பண்ணலாம். அதுல எந்த விதமான தவறுகளும் கிடையாது. எந்த ஒரு தவறு பண்ணாத ஒரு நபர் மாட்டிக்க கூடாது, பாதிக்கப்படக்கூடாதுன்றது நாம ரொம்ப தெளிவா இருக்கணும். இப்போ ஒரு எதிரி இருக்கிறான் அப்படின்னாக்கா அந்த எதிரி அழிக்க போறோம் அப்படின்னா அந்த எதிரி கிட்ட இருந்து நமக்கு ஒரு சில பொருள் வேணும். அது இப்போ நம்ம செய்யக்கூடிய தாந்திரிக முறைக்கு அவனுடைய காலடி மண்ணு வேணும். அவனுடைய காலடி மண்ணு அப்படின்னாக்க இடது கால் இருக்கக்கூடிய மணல், அவன் எங்க அடி வைக்க போறானோ அந்த இடத்துல இருந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நாம கைப்படாம நம்ம கையில ஏதாவது ஒரு கேரி பையோ அல்லது நமக்கு கை கிளவுஸ் மாட்டிக்கிட்டு அந்த அவனுடைய கால் மிதிப்பட்ட இடத்துல நம்ம மண் எடுக்கணும். ஒரு பிடி மண் எடுத்துக்கணும். இந்த மண்ணை எடுத்து நம்ம பத்திரமா வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நாம அமாவாசை அன்னைக்கு எலுமிச்சம்பழம் 2 வாங்கணும். இந்த எலுமிச்சம்பழம் 2 எங்க வாங்கணும்னு பாத்தீங்கன்னாக்க, நாம கடையில போய் வாங்கக்கூடாது. ஏதாவது மரத்துல, நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய மரத்துல இருக்கலாம், அல்லது வேற எங்கேயாவது ஒரு மரத்துல தான் போயிட்டு நீங்க வாங்கணும். வாங்கணும் அப்படின்னாக்க அந்த மரத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்து அவங்க கிட்ட நாம 2 பழம் கேட்டு வாங்கிட்டு வரணும். கேட்டு வாங்கிட்டு வரணும்னா காசு கொடுத்து கேட்டு வாங்கணும்.
நம்ம வீட்டு பக்கத்துல உள்ளவங்க நமக்கு தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா வேண்டாம் நீங்க பறிச்சுட்டு போங்க, எனக்கு பணம் வேண்டாம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நாம அவங்கள்ட்ட இருந்து ஓசியில வாங்கவே கூடாது. அந்த பழத்துக்கு உண்டான பைசாவை ரூபாயை கொடுத்துட்டு நாம அவங்க கிட்ட இருந்து அந்த 2 எலுமிச்சை பழத்தை வாங்கணும். இந்த 2 எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு எங்க போகணும்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகணும். குலதெய்வ கோயில் எனக்கு ரொம்ப தூரம் இருக்குங்க ஐயா, என்னால போக முடியாது அப்படின்னு இருக்கக்கூடியவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காளி கோவிலுக்கு போகலாம். அல்லது ஏதாவது ஒரு துஷ்டமான உங்களுடைய இஷ்ட தேவதை நீங்க கும்பிடுவீங்க, அந்த இஷ்ட தேவதைகளுக்கு போயிட்டு நீங்க அங்க போகலாம். அல்லது நீங்க காளி கோவிலுக்கு போகலாம். அதிகமான பேருக்கு பார்த்தீங்கன்னா காளி கோவில் உங்களுக்கு பக்கத்துல இருக்கும். அதனால நீங்க அங்க போயிட்டு இந்த வேலையை செய்யலாம். என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க அந்த பழத்தை 2 பழம் வாங்கிக்கணும். அந்த 2 பழத்துல என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, 2 துளையிடணும். அதாவது 2 பழத்துல துளையிடணும், ஒவ்வொரு துளையிடணும். இந்த துளையிடுறது பார்த்தீங்கன்னாக்கா புளியங்குச்சியில நீங்க என்ன செய்யணும், புளியங்குச்சி உடைச்சு அதுலதான் நீங்க அந்த பழத்தை வச்சு ஓட்ட போடணும். அந்த பழத்துல ஓட்டை போட்டு அந்த எதிரினுடைய மண்ணை எடுத்து அந்த எலுமிச்சை பழத்துக்குள்ள விடணும். விட்டதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அதுல ஒரு எலுமிச்சை பழத்துல என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மிளகா பார்த்தீங்கன்னாக்கா நீட்டு மிளகா வைக்கணும். நீட்டு மிளகாய அந்த ஓட்டைக்குள்ள வச்சு அடைச்சு அது என்ன செய்யணும் அப்படின்னாக்க, மேல ஒரு மஞ்சள் கலர் துணியை கொண்டு நீங்க கட்டிடணும். கட்டி வச்சிடணும். ரெண்டுலையுமே வச்சுக்கணும். ஒண்ணு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அந்த காளி கோவிலுக்கு நேரா அந்த காளியினுடைய பார்வையை படும்போது, அதாவது அந்த உங்களை அதை எப்படி பார்க்கணாக்க, அந்த காளி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த காளிக்கு நேரா வாசல்ல நீங்க புதைக்கணும். அதை புதைக்கும் பொழுது யாருமே பார்த்துடக்கூடாது. பார்க்காத பொழுது அந்த இடத்துல குழி தோண்டி அந்த பழத்தை புதைச்சு வச்சிடணும். அந்த பழம் எப்போதுமே அதே இடத்துல இருக்கணும், யாரும் போய் கை வச்சு எடுத்துடக்கூடாது. அதனால அந்த மாதிரி இடமா பார்த்து நீங்க வைக்கணும். இது ஒண்ணு. இன்னொரு பழத்தை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மயானம் சுடுகாட்டுக்கு போயிடணும். இந்த சுடுகாட்டுக்கு போயிட்டு பிணம் எரிக்கக்கூடிய இடத்துல நீங்க இந்த பழத்தை குழி தோண்டி வச்சிடணும். வச்சுட்டீங்க அப்படின்னாக்க, அந்த என்னைக்காவது அந்த இடத்துல பிணம் எரிக்கும் பொழுது இந்த பழம் என்ன செய்யும் அப்படின்னாக்க, அந்த பிணத்தோட சேர்ந்து இந்த பழமும் எரிஞ்சிடும். அது ஐயா எங்க ஊர்ல வந்து அடிக்கடி சாவு நடக்காது, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வரும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க பொதுவான மயானத்துக்கு போயிடணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான மயானம் இருந்துச்சுனாக்கா எங்கேயாவது விபத்துல ஏற்படக்கூடிய விபத்து ஏற்பட்டு மாரடிக்கக்கூடியவங்களோ அல்லது நிறைய ஒரு சில ஊர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஊருக்கு ஒரு மயானம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல நீங்க புதைச்சிடணும். அப்படி நீங்க பிணங்கள் அதாவது இறக்காம அந்த இடத்துல எரிக்க மாட்டாங்க அப்படின்னா பரவாயில்ல, நீங்க அந்த இடத்துல விதைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்க என்றைக்காவது ஒரு நாள் அந்த இடத்துல பிணத்தை கொண்டு அங்க எரிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னாக்க, இந்த தாந்திரிகமானது நீங்க யாருக்கு செய்யறீங்களோ, உங்களுடைய எதிரி யாருக்கு நீங்க செய்றீங்களோ அந்த எதிரியை காப்பாற்றவே முடியாது. நீங்க காளி கோவில்ல வைக்கும் பொழுதே அதனுடைய ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடும், அதுக்கு வேலை ஆரம்பமாயிடும். இன்னமும் அந்த மயானத்துல கொண்டு போயிட்டு ஒரு பணத்தை எரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க அதனுடைய வேகம் உக்ரம் அடையும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னாக்க இந்த எதிரி அழிஞ்சுக்கிட்டே இருப்பான், அவனை காப்பாற்றவே முடியாது. அவனை காப்பாத்துறதுக்கு வேற வழி இருக்கு. அதுல நீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ல பதில் கொடுங்க, ஐயா அதற்கு ஒரு தீர்வுக்கு உண்டான பதில் போடுங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பா நான் பதில் போடுறேன். அடுத்த வீடியோல கண்டிப்பா நீங்க கேட்டீங்க அப்படின்னாக்க இதை நிவர்த்தி செய்யக்கூடிய முறையை நான் போடுறேன். அதே மாதிரி இதை செஞ்சதுக்கு பிறகு நீங்க அந்த எதிரி கூட பேச்சுவார்த்தையே இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த எதிரி கூட நீங்க பேச்சுவார்த்தையை வச்சுக்க கூடாது. பேச்சுவார்த்தை வச்சுக்காம இருந்தாலே போதும், அந்த எதிரி நீங்க அழியிறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒருபோதும் அவன் வந்து அழியிறானே, அவனுடைய எதிரி உங்களுடைய எதிரி பாதிக்கப்பட்டுட்டானே, அவன் நம்ம காப்பாத்தன்னு நினைச்சு நீங்க அவன்கிட்ட போயிட்டு எந்த விஷயமும் சொல்லிடக்கூடாது. சொல்லாம இருந்தாலே போதும், அவனுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அவனுக்கு பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படும், குடும்ப ரீதியாக பிரச்சனை ஏற்படும். இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் அவனுக்கு ஏற்படும். அதனால செய்யக்கூடிய இந்த தாந்திரிக முறையை ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன் அப்படின்னாக்க உங்களால ஒருத்தன் பாதிக்க கூடாது, அவனால நீங்க அதிகமான ஒரு அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க செய்யலாம். அது எந்த விதமான தவறுகளும் கிடையாது. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். நன்றி, வணக்கம்.